Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமையில் தொடங்குது. அதனால் சனிக்கிழமையே நான் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபைனலாக பூஜை ரூமுக்கு வந்திருக்கேன். சாமி படங்களெல்லாம் தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சி எடுக்கும்போது தண்ணியில் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துட்டு அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்துட்டு அதை தொடச்சி எடுத்தால் நல்லா வாசனையாக இருக்கும். பூஜை ரூமை க்ளீன் பண்ணி மாக்கோலம் போட்டுட்டு சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து பன்னீரில் குழச்சி எடுத்து பொட்டு வச்சுக்கிறேன். பொட்டு வைக்கும்போது சாமி பாதத்துக்கும் சேர்த்து நான் பொட்டு வச்சுருப்பேன். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அது மாதிரி தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. சாமி ஃபோட்டோ, சிலை எல்லாத்துக்குமே வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கிறேன். ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் முன்னாடியே முடித்து வச்சுட்டா நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சித்திரை முதல் நாள் கனி காணுதல் ரொம்ப பாரம்பரியமான ஒன்று. எங்கள் வீட்டில் கனி காணுதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷத்தில் முதல் நாள் அன்னைக்கு என்ன நம்ம வந்து பார்க்குறோமோ அதே வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து பிரதிபலித்து கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இந்த
கனி காணுதல் காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்கணும். அதனால நைட்டே வந்து எல்லா ப்ரிப்ரேஷனும் செஞ்சு வச்சுட்டு தூங்கும்போது தான் காலையில் எந்திரிச்சு அந்த கனி காணுதல் நம்ம வந்து பார்க்க முடியும். வழக்கமாகவே நம்ம எந்திரிக்கும் போதும் என்ன முதல்ல பார்க்குறோமோ, என்ன முதல்ல சிந்திக்கிறோமோ அதுதான் வந்து அந்த நாள் ஃபுல்லாக வந்து ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கனி காணுதலும். இந்த வருடம் முழுதும் சிறப்பான ஆண்டாக இருக்கணும், எல்லாம் நல்லதாகவே இருக்கணும். முதல்ல வந்து பிள்ளையார், அடுத்து வந்து குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து கனி காணுதல் நிகழ்ச்சியை வந்து தாம்பாளமாக ஒவ்வொன்றா வந்து எடுத்து வச்சு நைட்டே ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சுட்டு அதை காலையில் வந்து முதல்ல வந்து முழிக்கணும். இந்த கனி காணுதலை வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து பார்க்கணும். நீங்கள் முதல்ல எப்போ முழிக்கிறீங்களோ முழித்த உடனே இந்த கனி காணுதலை பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலைகளை வந்து செய்ய போகணும். ப்ரீ ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குதுங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தின நாள் இரவே ஒரு கண்ணாடி எடுத்திருக்கேன். கண்ணாடி சின்ன கண்ணாடியாக இருந்தாலும் போதும், பூஜை அறைக்கு யூஸ் பண்ணுற கண்ணாடியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் கோல்டு வந்து நான் தொங்க விட்டுருக்கேன். தங்கம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கிறதா இருந்தாலும் அதில் தொங்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அது முன்னாடி தாம்பாளம் செட் பண்ணணும். மாம்பழம், பலாப்பழம். முன்னோர்கள் பாரம்பரியமாக மா, பலா, வாழை மூணுமே வந்து எடுத்து வைப்பாங்க கனி காணுதலுக்கு. நீங்கள் எது இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மா, பலா, வாழை மூணும் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஆப்பிள் வச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம விருப்பம்தான், பைனாப்பிள் வச்சுருக்கேன். கட்டாயம் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கணும். ஒன்றாவது வந்து கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழம் இருக்கணும். எல்லாருக்கும் மா, பலா, வாழை முக்கனிகள் கிடைக்கிறது சந்தேகம்தான். ஆனால் வாழைப்பழம் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். வாழைப்பழம் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன கனிகள் இருக்கோ உங்ககிட்ட அது இல்லை இது இல்லைன்னு சொல்லாமல் எது இருக்கோ அதை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மஞ்சள் குங்குமம் திருநீர் எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து ஒரு பிளேட்டில் தட்டு நிறையா பணம் எடுத்து வச்சுருக்கேன். பணத்தோடு சேர்த்து காசு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வந்து எடுத்து வைக்கணும். பணம் 500 ரூபாய் நோட்டு தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. என்ன நோட்டு இருக்கோ அதை வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து கலந்து 200 ரூபா, 100 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. பணம்னு வந்து கண்டிப்பாக ஒரு பிளேட்டில் வச்சு அதில் சில்லற காசு வச்சு காலையில் வந்து பார்க்கணும். பணம் 10 ரூபா கட்டு, 20 ரூபா கட்டு இந்த மாதிரி கட்டாக இருக்குது அப்படின்னா கூட ஒரே கட்டாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு தாம்பாளத்தில் புதுசாக வாங்கின கல்லுப்பு அதில் 1 ரூபாய் நாணயம், புதுசாக வாங்கின சாப்பாட்டு அரிசி அதில் 1 ரூபாய் நாணயம், புதுசாக வாங்கின மஞ்சள் தூள் அதில் 1 ரூபாய் நாணயம், புதுசாக வாங்கின நவதானியம் அதில் 1 ரூபாய் நாணயம், புதுசாக வாங்கின துவரம் பருப்பு அதில் 1 ரூபாய் நாணயம். இதில் கல்லுப்பு, மஞ்சள் தூள், நவதானியம் இது 3 வச்சா கூட போதும். எல்லாமே புதுசாக இருக்கிறது தான் பெட்டர். அதனால் புதுசாக வாங்கிக்கோங்க. நீங்கள் மஞ்சள் தூளுக்கு பதிலாக விரலி மஞ்சள் புதுசாக வாங்கியிருக்கீங்கன்னா அதை கூட நீங்கள் வச்சு வழிபடலாம். அடுத்ததாக ஒரு தாம்பாளத்தில் புது துணி எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மங்கள பொருளாக மஞ்சள் வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வளையல், கொலுசு, வெள்ளி கொலுசு வச்சுருக்கேன். இனிப்புக்கு வந்து டைமண்ட் கற்கண்டு வச்சுருக்கேன். தேன் பாட்டில் புதுசு வச்சுருக்கேன். நெய் வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸில் நான் பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பாதாம், பிஸ்தா, நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் புதுசாக வாங்கியிருக்கணும். புதுசாக ஓப்பன் பண்ணாத பாக்கெட்டாக இருக்கணும். ஓப்பன் பண்ணி வச்சு துணியில் நீங்கள் வந்து சேலை, வேட்டி, நீங்கள் எது புதுசாக இருக்கோ அதை வந்து வச்சு வழிபடலாம்.
புது
புது வஸ்திரமும் மஞ்சள் குங்குமம், வளையல் இதெல்லாம் வந்து கட்டாயமாக வைக்கணும். அதுக்கு மேலே வந்து வைக்கிறது உங்களோட விருப்பம்தான். அடுத்து ஒரு தாம்பாளத்தில் வெத்தலை பாக்கு ரெண்டும் வைக்கணும். மல்லிகைப்பூ வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ கட்டாயம் வச்சுக்கணும். பூ வந்து வேறு பூ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ கட்டாயமாக வச்சுக்கணும். நீங்கள் இது கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் சாமிக்கு படைக்கிற பூ ஏதாவது 2-3 பூ இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது போக உதிரி பூக்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னாலும் அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச மங்கள பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கண்ணாடியில் தெரிகிற மாதிரி நம்ம வச்சு, கண்ணாடி பெரிய கண்ணாடியாக தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை.
துணி
நீங்கள் சின்ன கண்ணாடி பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற அந்த கண்ணாடியை கூட எடுத்து வைக்கலாம். ஆனால் எல்லா தாம்பாளமும் அதில் பிரதிபலிக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூங்க போங்க. தூங்க போயிட்டு 12 மணிக்கு அலாரம் வச்சு உங்களால் எந்திரிக்க முடியும் அப்படின்னா 12 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் முதல்ல இந்த கனி காணுதல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலையை செய்யணும். காலையில் 12 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்க்கணுமா அப்படின்னா அது தேவையில்லை. இதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த வேலையும் வந்து செய்ய போகணும். உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுட்டு தூங்க போங்க. அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு எல்லாரும் பார்ப்பாங்க. பெண்கள் நாங்கள் பூஜை அறைக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஹாலில் வச்சுட்டு கூட தூங்கினா, ஆனால் காலையில் எந்திரிச்சு எல்லாருமே வந்து ஹாலில் பார்க்குற மாதிரி வந்து வச்சுக்கோங்க.
இந்த
அரேஞ்ச்மெண்ட்ஸில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் அது இல்லையே இது இல்லையேன்னு யோசிக்காதீங்க. எது இருக்கோ அதை கண்டிப்பாக வச்சு மனநிறைவோடு வந்து நாளைக்கு புத்தாண்டை தொடங்குங்க.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரப்போகிற புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் நல்ல ஆண்டாவே பிறக்கட்டும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இதை பார்த்துட்டு கண்ணாடி வழியாக அவங்க முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை பார்க்க போகலாம். குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பார்க்கணும். குடும்பத்தில் இருக்க எல்லாரும் பார்த்து முடிச்சிட்டதுக்கு அப்புறமா இந்த சாப்பாட்டு அரிசியை எடுத்து சமைச்சிக்கலாம். இந்த உப்பு எல்லாம் வந்து கொட்டி வச்சுக்கலாம். உங்கள் சமையல் அறையில் துவரம் பருப்பெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தூங்க போங்க. அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு முதல் வேலையாக வந்து இதை பார்ப்பாங்க. இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.